அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கிற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நூற்றி இருபத்தி ஒன்பது வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடந்த வாரம் நாம் பார்த்த வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இதற்கு முன்னர் உலகத்திலே வாழ்ந்த சமுதாயத்து மக்கள் தண்டிக்கப்பட்டதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டியிருந்தான். இப்போது நாம் பார்க்கக்கூடிய நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தொன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில கட்டளைகளை பிறப்பிக்கின்றான், சில உத்தரவுகளை போடுகிறான். அதிலே முதலாவது உத்தரவு என்னவென்றால், நபியே நீங்கள் ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், அவர்கள் அதாவது இந்த தத்துவத்தை, இந்த கொள்கையை, ஏக தெய்வ வழிபாட்டை மறுக்கக்கூடிய உங்களுடைய கொள்கை எதிரிகள், உங்களை பற்றி தவறாக சொல்லக்கூடிய, அவதூறாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் நீங்கள் கேட்டு நிதானம் இழக்க வேண்டாம், பொறுமையாக இருங்கள். அவர்கள் சொல்வதை கேட்டு நிலை குலைந்து போய்விட வேண்டாம். அவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் விரக்தியிலே விழுந்து விடாதீர்கள். சில பேர் என்ன செய்வார்கள் என்றால், சமுதாய பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள், பொது வாழ்வில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். அதனால் ஏற்படுகின்ற இன்னல்கள், பசி, பயணங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொள்வார்கள். வருமானம் இழப்பு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவப்பெயரை மாத்திரம் தாங்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான், ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், நபியே அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய எதிர்வாதங்கள் அல்லது முரட்டுவாதங்கள், முடக்குவாதங்கள் இவற்றை கேட்டு நீங்கள் விரக்தி அடையாதீர்கள், சகிப்புத்தன்மையோடு இருங்கள். எதையாவது ஒன்றை பழியை தூக்கி போட்டு உம்முடைய தத்துவத்தை முடக்கிவிடலாம் என்பதுதான் அவர்களுடைய கனவாகவும் திட்டமாகவும் இருக்க, அவர்களுடைய கனவுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் முடங்கிவிட வேண்டாம். நீங்கள் சகிப்புத்தன்மையோடு உங்களுடைய பிரச்சாரத்தை தொடருங்கள். உங்களுக்கு மன வலி, மனக்கவலை, சிரமங்கள் ஏற்படுகின்ற அந்த சூழலில் இந்த அவதூறு பேச்சுக்களை கேட்டு மனமுடைய வேண்டிய கட்டம் வருமானால் அப்போது நீங்கள் உம்முடைய இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், நபியே உமது இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக என்று சொல்லிவிட்டு இந்த நூத்தி முப்பதாவது வசனத்தில் அதற்கடுத்து இறைவன் சொல்லக்கூடிய வாக்கியங்கள் ஐந்து வகையான நேரங்களை பற்றி இறைவன் சொல்லுவதாக இந்த வசனத்திற்கு பேரறிஞர் குர்துபி அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். அதாவது இருபது நூத்தி முப்பது இருபதாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பதாவது வசனத்தில் ஐந்து வேளை தொழுகையை பற்றி அல்லாஹ் கூறிவிட்டான். ஐந்து வேளை தொழுங்கள் என்பதை அந்த நேரங்களை குறிப்பிட்டு இறைவன் சொல்லிவிட்டான் என்பது அவர்களுடைய விளக்கம், அவர்களுடைய புரிதல். பாருங்கள், நீங்கள் இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக என்று சொல்லிவிட்டு முதலாவது கபுல துலுஇ ஷம்சி, சூரியன் உதிப்பதற்கு முன்னால் ஒரு தொழுகை. அது என்ன தொழுகை? சூரியன் உதிப்பதற்கு முன்னால் எல்லோருக்கும் தெரியும், சுபுஹு தொழுகை. இதை சொல்லிவிட்டான். அதற்கடுத்து வகபுல குரூபிஹா, சூரியன் மறைவதற்கு முன்னால், அது என்ன தொழுகை? அசர் தொழுகை. சுபுகும் அசரும் சொல்லப்பட்டு விட்டது. அதற்கடுத்து வமின் ஆனா இல்லைலி ஃபஸப்பிஹ், இரவு நேரங்களிலும் நீங்கள் இறைவனை துதிப்பீராக. இரவு நேரங்கள் ஆனா உல் லைல் என்று இறைவன் சொல்லி காட்டுவது இஷா தொழுகையை. அதுதான் முழுக்க இரவு வந்த பிறகு தொழக்கூடிய தொழுகை. சுபுஹு என்பது இரவு தொழுகை அல்ல, அது அதிகாலை தொழுகை. இரவு நேரத்தில் தொழப்படுகின்ற ஒரே கடமையான தொழுகை இஷா தான். அப்போ இரவு நேரத்திலும் நீங்கள் தொழுங்கள் என்பது இஷாவை சொல்லப்பட்டு விட்டது. மீதம் இருக்கக்கூடிய தொழுகை லொஹரும் மகரிபும் தான். அந்த லொஹர் தொழுகையையும் மகரிப் தொழுகையையும் இறைவன் எங்கே சொல்கிறான் என்றால், வ அத்ராஃபன் நஹாரி, பகலின் ஓரங்களில் தொழுவீராக. பகலின் ஓரங்கள் என்பது பகல் முடியக்கூடிய ஒரு ஓரம், அதாவது பகல் முடிந்து இரவு தொடங்குகின்ற அந்த நேரம், அது மகரிப் ஒரு ஓரம். இன்னொரு ஓரம் பகலின் பிற்பகுதியின் தொடக்கம், அதாவது சூரியன் மேற்கே சாய்ந்து விட்டது, உச்சிக்கு வருகின்ற வரையிலும் ஒரு பகுதி, உச்சிக்கு வந்த பிறகு ஒரு பகுதி, உச்சிக்கு வந்த பிறகு முதல் பகுதியில் தொஹரும் கடைசி பகுதியில் மகரிபும். சூரியன் உதிப்பதற்கு முன்னர் சுபுகு, இப்படி இறைவன் சூரிய ஓட்டத்தை வைத்தே ஐந்து வேளை தொழுகையையும் இந்த அத்தியாயத்தில் சொல்லிவிட்டான் என்பது இமாம் குர்துபி அவர்கள் இந்த வசனத்திற்கு தருகின்ற விளக்கம். இப்போது பாருங்கள், அந்த மொத்த வசனத்தினுடைய கருத்தும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நபியே, உங்களுடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய சில வார்த்தைகளை உங்களுடைய கொள்கை எதிரிகள் சொல்லக்கூடும். அப்படி சொல்லுகின்ற போது நிலை குலைந்து போய்விடாமல் இறைவனை வணங்குவதில் ஈடுபடுங்கள், இறை வணக்கத்தில் திளைத்து விடுங்கள். இன்ன நேரங்களில் நீங்கள் தொழுங்கள். அப்படி தொழுந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இறைவன் கூறுகிறான், லஅல்லக தர்பா, நீங்கள் விரும்பியதை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். லஅல்லக தர்பா, உங்களுக்கு மன கஷ்டம், மன நெருக்கடி, மனச்சங்கடம் எல்லாம் நீங்கி நீங்கள் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்வதாக உணர்வீர்கள். எப்போ? ஐவேளை தொழுதீர்களானால். எவ்வளவு பெரிய மனக்கவலை உங்களை கசக்கி பிழிந்தாலும் நீங்கள் ஐவேளை தொழுகின்ற போது உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாம் பறந்தோடி போய்விடும். லஅல்லக தர்பா என்பதுதான் இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த லஅல்லக தர்பா என்பதை சில காரிகள் லஅல்லக துர்தா, நீங்கள் திருப்தியாக வைக்கப்படுவீர்கள் என்றும் ஓதியிருக்கின்றார்கள். ஒன்று, நீங்கள் திருப்தி அடைவீர்கள் அல்லது திருப்தி அடைய வைக்கப்படுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் கொடுக்கப்படும் என்றும் இந்த வசனத்திற்கு இரண்டு வகையான விளக்கங்கள் அளிக்கப்படுகின்றன. மொத்தத்தில் இந்த நூற்றி முப்பதாவது வசனம் ஐவேளை தொழுவதனால் கிடைக்கக்கூடிய இரண்டு பலன்களை சொல்கிறது. முதலாவது, மனக்கவலைகள் அகலும். இரண்டாவது, நீங்கள் நினைத்தவற்றை எதை கொடுத்தால் நீங்கள் திருப்தி அடைவீர்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அதற்கடுத்து வசனம் நூத்தி முப்பத்தி ஒன்று, இறைவன் கூறுகிறான், வலா தமுத்தன்ன ஐனைக்க. இது இரண்டாவது கட்டளை. முதல் கட்டளை, நபியே நீங்கள் சகிப்புத்தன்மையுடன் இருப்பீராக, தொழுவீராக என்பது. அடுத்த கட்டளை வலா தமுத்தன்ன ஐனைக்க, நபியே உம்முடைய கண்களை நீங்கள் நீட்டாதீர்கள். பார்க்காதீர்கள் என்று சொல்லவில்லை, நீட்டாதீர்கள். பார்வை அப்படியே நீட்டாதீங்க. அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, யார் இவ்வளோ சொத்து வச்சிருக்கா, யார் எங்கே எவ்வளோ வீடு வாங்கியிருக்கிறா, யார் எவ்வளோ நிலம் அங்கே வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி உலகத்தின் செல்வங்கள் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அவர்களை நீங்கள் உற்று உற்று பார்க்காதீர்கள். வலா தமுத்தன்ன ஐனைக்க இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும்.
இந்த உலக வாழ்க்கையின் பகட்டான வசதி வாய்ப்புகளை நோக்கி நம்முடைய நபியே உம்முடைய கண்களை நீங்கள் திருப்ப வேண்டாம். யாருக்கு பகட்டான வசதி வாய்ப்புகளை வழங்கி இருக்கின்றோமோ அதை நீங்க பார்க்காதீங்க. நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்றது வேற, கண்களை நீட்டாதீங்கன்னு சொல்றது வேற. பார்க்கறதா பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்தா தான் தெரியும் யார் என்ன மாதிரி வசதியில் இருக்கிறார், யார் கொடுக்கும் நிலையில் இருக்கிறார், யார் வாங்கும் நிலையில் இருக்கிறார். பார்த்தா தான் தெரியும். அதுக்காண்டி கண்ணை மூடிக்கிட்டு அலைய முடியாது. கண்ணை மூடிக்கொண்டு உலகத்தில் வாழ முடியுமா? வாழ முடியாது. கண்களை நீட்டாதீர்கள் என்றால் எல்லை கடந்து நீங்கள் பார்க்காதீர்கள். பின்னால எது ஸ்கிரீனுக்கு பின்னால என்ன இருக்குது, திரைகளுக்கு அப்பால் என்ன இருக்கின்றன, இவன் எதை மறைக்கிறான் என்று தோண்டி துருவி பார்க்காதீர்கள். அதான் உங்களுடைய கண்களை நீட்ட வேண்டாம். ஜஹரத் அல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையின் பகட்டாக யாருக்கு நாம் உலகச் செல்வங்களை வழங்கி இருக்கின்றோமோ அவற்றை நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டாம். எதற்காக அவர்களுக்கு நாம் வழங்கியிருக்கின்றோம் தெரியுமா? இந்த உலகச் செல்வங்களை லினஃப்தினஹும் ஃபீஹி, அதன் மூலம் அவர்களை நாம் சோதிப்பதற்காக வேண்டியே நாம் வழங்கியிருக்கின்றோம். இந்த உலகத்தில் செல்வங்கள் கொடுக்கப்பட்டால் ஒருவன் எப்படி வாழ்வான், செல்வங்கள் கொடுக்கப்படாவிட்டால் அவன் எப்படி வாழ்வான், எப்படி சிந்திப்பான், எப்படி செயல்படுவான் என்பதையெல்லாம் நாம் சோதிப்பதற்காக வேண்டித்தான் வாழ்க்கையில் சில மனிதர்களுக்கு சில நேரங்களிலே அள்ளி வழங்குகிறோம். சில நேரங்களுக்கு சில நேரங்களில் அதே மனிதர்களுக்கு கொடுக்கும் அளவை குறைத்து விடுகின்றோம். யாருக்கு நாம சோதிப்பதற்காக வேண்டிய செல்வத்தை கொடுத்தோமோ அதை போய் நீங்க உத்து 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 பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. பார்த்தால் என்ன ஆகும்? பார்த்தால் ஒன்றும் ஆகாது. தோண்டி துருவி பார்த்தா என்ன வருமானம் பண்றாரு, அதை தூக்கி இதில் போட்டிருப்பார், இதில் டபுள் ஆயிருக்கும். பிறகு அதை தூக்கி அதில் போட்டிருப்பார், இது ட்ரிபிள் ஆயிருக்கும். இப்படியெல்லாம் ஒருவர் மற்றவரை பற்றி கற்பனைகளை வளர்த்து கொண்டே போவீர்களானால் இந்த உலக மோகம் உங்களை ஆட்டி படைக்கும். அதே சிந்தனை உங்கள் மூளைக்குள்ளும் வந்து ஏறிக்கொள்ளும். உங்களை ஹலாலான வழியை தாண்டு அப்போதுதான் நீ நினைக்கக்கூடிய செல்வத்தை ஈட்ட முடியும் என்று உங்கள் மனதை அழுக்காக்கும். பாவங்களை செய்வதற்கு, ஹராமானவற்றை செய்வதற்கு அது தூண்டும். அதனால அப்படி உத்து உத்து பார்க்காதீர்கள். மாறாக இந்த இந்த எண்ணத்துக்கு அவனுக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, இவனுக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, அவங்க வீடு வாங்கிட்டான், இவனுக்கு இவ்வளோ தனுங்க நகை இருக்கு, இந்த மாதிரியாக சிந்திப்பதற்கு நம்முடைய மனம் அலைவாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இதை கட்டுப்படுத்துவது எப்படி? அந்த மருந்தை இந்த வசனத்தினுடைய அடுத்த வாக்கியத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். வரிஸ்கு ரப்பிக கைரும் அப்கா. இறைவனுடைய ரிசுக்கு தான் சிறந்ததும் நிலைத்ததும் ஆகும். அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய, அல்லாஹ் நமக்கு மறுமையில் தரப்போகின்ற செல்வம்தான் சிறந்தது உலகத்தின் செல்வத்தை விடவும். அது நிலையானதும் கூட. உலகத்தின் செல்வங்கள் நிலையற்றவை, மாறி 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 தாவி தாவி போய்கொண்டே இருக்கும். ஆனால் மறுமையின் செல்வங்கள் நிலையானவை என்பது மட்டுமல்ல, சிறந்தவையும் கூட. உலகத்தினுடைய வசதி வாய்ப்புகளை விட, உலகத்தில் ஒரு மனிதன் கட்டி குடியிருக்கக்கூடிய கோட்டை கொத்தளங்களை விட மறுமையில் ஒரு நல்ல அடியானுக்கு இறைவன் தரக்கூடிய செல்வங்கள் சிறந்தது. அப்படித்தானா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அருந்துகின்ற நீரை விடவும் சுவை மிக்கது மறுமையின் நீர், இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அணிகின்ற ஆடைகளை விடவும் மறுமையில் அவன் அணியப் போகின்ற ஆடைகள் மிகச்சிறந்தவை, இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் உண்ணுகின்ற உணவை விட சுவை மிக்கது மறுமையின் உணவு. அப்படித்தான் அருள்மறையாம் திருக்குரானின் பல்வேறு வசனங்கள் சொல்லுகின்றன.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S gold house.
எனவே இந்த உலகத்தில் நீங்கள் பிற மனிதனை பார்த்து உங்களுடைய கண்களை நீட்டி நீட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அவனை மாதிரி நாம மாறுறது எப்படி என்று கணக்கு போடுவதற்கு பதிலாக நீங்கள் இறை வணக்கத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு உலக மோகத்தின் பக்கம் உங்களுடைய கவனத்தை செலுத்தாமல், கவலைகள் படாமல் மறுமைக்காக உழைத்து கொண்டே இருப்பீர்களானால் அப்போதான் நீங்கள் புத்திசாலி. ஏனென்றால் நீங்கள் இதைவிட சிறந்த செல்வத்தை பெறுவதற்கு உழைக்கிறீர்கள், இதைவிட இது அழியக்கூடியது நிலைத்த செல்வத்தை பெறுவதற்கு உழைக்கிறீர்கள். அவன் தானே புத்திசாலி. ஒரு பையன் படிக்கிறான், நல்ல கல்லூரியிலே சேருகிறான், அவனை விட சிறந்த கல்லூரியிலே சேர வேண்டும் என்று நினைப்பவன் தான் புத்திசாலி. அவனை விட கூடுதலான வருமானம் ஈட்டுகின்ற ஜாப் செக்யூரிட்டி, வேலைக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையை தேடுகிறவன் தான் புத்திசாலி. அதே போல இந்த செல்வம் நிலைத்தது என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருப்பது மறுமையின் செல்வத்துக்குத்தான். சிறந்தது என்று வாக்களிக்கப்பட்டிருப்பது மறுமையின் செல்வத்துக்குத்தான். எனவே அதை பெறுவதற்கு நீங்கள் உழையுங்கள், பாடுபடுங்கள். இது வசனம் நூத்தி முப்பத்தி ஒன்பது.
அதற்கடுத்தபடியாக வசனம் நூத்தி முப்பத்தி நூத்தி முப்பத்தி ஒன்று முடித்துவிட்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு பாருங்கள். அல்லாஹ் கூறுகிறான் அடுத்த கட்டளை. ஒவ்வொரு வசனத்திலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்டளைகள் இருக்கின்றன. ஆனாலும் வசனத்துக்கு ஒன்று என்ற அடிப்படையில் நாம் பார்த்து வருகின்றோம். ஏன்னா ஒன்று ஒன்னோட பின்னி பிணைகிறதுனால. நூத்தி முப்பத்தி ஒண்ணுல நூத்தி முப்பதுல அவர்கள் சொல்லக்கூடிய அவதூறு பேச்சுக்களை கண்டு மனம் உடைந்து போய்விடாதீர்கள், சகிப்புத்தன்மையுடன் இருங்கள். ஒன்று, அந்த சகிப்புத்தன்மை உங்களிடத்திலே தொடர்ந்து நிலைத்திருக்க நீங்கள் ஐவேளை தொழுங்கள். சுருக்கமாக சொல்ல போனா ஐவேளை தொழுங்கள், அதனால் உங்களுக்கு நினைத்தது கிடைக்கும். அவர் ரெண்டு கட்டளையை சேர்த்து நம்ம ஒன்னாக்கியிருக்கோம். வசனம் நூத்தி முப்பத்தி ஒண்ணுல வலாத்த முத்தன்ன ஐநைக்கு இலாமா மத்தானா பிஹி அஸ்வாஜ மின்ஹும் ஜஹரத்தல் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் யாருக்கு நாம் பல செல்வங்களை வாரி வழங்கியிருக்கின்றோமோ அவர்களை எல்லாம் பார்த்து நீங்கள் கண்களை நீட்டி கொண்ட கொண்டிருக்காதீர்கள். சோதனைக்காக வேண்டித்தான் கொடுத்துருக்கோம். மறுமையின் செல்வங்களை நினச்சிக்கிட்டு சும்மா இருங்க. சும்மா இருங்கண்டா பொறாமையப்படாதீங்க, அவங்கள பற்றி ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அடுத்து வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளை. நபியே வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், உம்முடைய குடும்பத்தவரை தொழும்படி நீங்கள் ஏவுவீராக, கட்டளையிடுவீராக. நீங்கள் தொழ வேண்டும் என்று இறைவன் நூத்தி முப்பதுல சொல்லிட்டான். நூத்தி முப்பத்தி ரெண்டுல சொல்கிறான், உம்முடைய குடும்பத்தவரையும் தொழச் சொல்லி நீங்கள் உத்தரவிடுவீராக. தொழுதீங்களா அப்படின்னு கேட்டுக்குங்க, அல்லது தொழுங்கள் என்று சொல்லுங்கள். தொழுகையின் மீது ஒரு கவனம் எப்போதும் இருக்கட்டும். அமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா, அப்படி ஏவுவதை கடைப்பிடிப்பதில் பொறுத்திருங்கள். வஸ்தபிர் என்பது வஸ்பிர் என்பதை விட கூடுதலான அர்த்தம் தரக்கூடியது. வஸ்பிர் என்றால் பொறுமையாக இருங்கள். வஸ்தபிர் என்று சொன்னால் இங்க ரெண்டு, முதலாவது சொல்கிறான் நபியை நீங்க பொறுமையா இருங்கண்டு. அவங்க உங்களை திட்டுறாங்க, அவதூறு சொல்றாங்க, பொறுமையா இருங்கண்டு. இப்ப சொல்வது குடும்பத்தினரை தொழச் சொல்லுங்கள். அப்படி தொழச் சொல்லுகின்ற போது அப்படி தொழச் சொல்லி ஏவுவதில் நீங்கள் நிலைத்திருங்கள். அப்படின்னா அவங்கள தொழமாட்டேன்னு அடம் பிடிக்கலாம், சாக்கு போக்குகளை சொல்லலாம், கவனக்குறைவாக இருக்கலாம், தொழுதுட்டேன்னு பொய் சொல்லலாம். இப்படியெல்லாம் அந்த ரெண்டு மூணு பேர் இந்த க்ளோஸ் சர்க்கிளில் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாக இருப்பதில் கூடுதல் உரிமை எடுத்துக்கொண்டு நம்மிடத்துல பொய்கள் சொல்லலாம், இந்த நம்ம நம்முடைய பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்தலாம், எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் தாண்டி அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போதும் தொழுதுட்டீங்களா தொழுதுட்டீங்களா தொழுதுட்டீங்களான்னு கேட்டு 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 அதில் எப்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுதான் வஸ்தபீர் அலைஹா, நிலைத்திருங்கள். அதற்கடுத்து இறைவன் சொல்கிறான், லா நஸ்அலுக ரிஸ்கா, நபியே உம்மிடம் நாம் ரிஸ்கை கேட்கவில்லை, வாழ்வாதார வசதிகளை நாம் உம்மிடத்திலே கேட்கிறோமா?
நாம கேட்கல. மாறாக நாம் தான் உமக்கு ரிசுக்கை வழங்குகிறோம். நஹனு நர்சுகுக், நாம் தான் உமக்கு ரிசுக்கை தருகின்றோம். இந்த வசனத்திற்கு இமாம் குர்துபி அவர்கள் தரக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னால், நாம ஏதோ மறுமையில உங்களை எழுப்புன உடனேயே என்ன, நீங்க உங்க மனைவி மக்களுக்கெல்லாம் ஒழுங்கா சாப்பாடு போட்டீங்களா, யாருக்கு எவ்வளவு போட்டீங்க, நீங்க எவ்வளவு சாப்பிட்டீங்க என்று எடுத்தெடுப்பிலே சாப்பாட்டை பத்தி கேட்கிற மாதிரி அதுக்கு உழைத்து உழைத்து கொண்டிருக்கிறீர்களே, நான் முதலாவது உங்களிடம் கேட்கப் போவது தொழுகையை பற்றித்தானே. அவ்வலு மா யுஹாசபு பிஹில் ஆபுது யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாத். மறுமையில் எழுப்பப்பட்ட உடனேயே ஒரு அடியானிடம் முதன் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகைதானே. அந்த தொழுகையை பற்றித்தானே நீங்கள் நீங்களும் அதை கடைபிடித்து உங்கள் குடும்பத்தினரையும் அதை கடைபிடிக்க சொல்லி அதிலே உறுதியாகவும் இருக்க வேண்டும். ஏதோ நாம சாப்பாடை பற்றி முதல்ல கேட்க போகிறோம், வாழ்வாதார வசதிகளை பற்றி உங்கள் குடும்பத்தினருக்கு எப்படி கொடுத்தீங்க, நீங்கள் எந்த வீட்டில் வசித்தீர்கள், உங்கள் குடும்பத்தவர்களை எந்த வீட்டில் குடியமர்த்தினீங்க, விசாரணை உண்டு. ஆனால் அதை முத முதல்ல கேட்க போகிற மாதிரி அதுக்கே முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே. லா நஸ்அலுக ரிஸ்கா, எந்த ரிசுக்கை பற்றியும் நாம் உம்மிடத்தில் விசாரிக்க போவதில்லை. அதாவது முதலாவது விசாரிக்க போவதில்லை, தொழுகையை பற்றி தான் கேட்க போகிறோம். நஹனு நர்சுகுக், ஏன் நாம் ரிசுக்கை பற்றி விசாரிக்க போகிறது இல்லைன்னா, அது நாம உங்களுக்கு தந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தது, நாம தான் உங்களுக்கு தந்தோம், தந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கும் மனைவி மக்களுக்கும் அதை பகிர்ந்தளித்தீர்கள். பகிர்ந்தளித்தீங்களா இல்லைங்களா விசாரணை உண்டு. ஆனால் முதல் விசாரணை தொழுகையை பற்றி தான். அதுக்கடுத்து இறைவன் சொல்கிறான், வல ஆக்கிபத்துலி தக்வா, இறை எச்சத்திற்கே முடிவு சாதகமாக இருக்கும். வல ஆக்கிபத்து லி தக்வா, தக்வாவுக்கு சாதகமாகவே இருக்கும் நல்ல முடிவுகள். நீங்கள் தக்வாவோடு நடந்தீங்களா? தொழுகையில் சில நேரங்களில் முன்பின் ஆயிருக்கலாம், வக்தை பிடிக்காம போயிருக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட தக்வா இருந்துச்சான்னு பார்க்கலாம். ஒரு முயற்சி பண்ணீங்க, கிடைக்கல, அது வேற. அந்த முயற்சிக்கு பேர் தான் தக்வா. குடும்பத்தினரை தொலை சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்தி கொண்டே இருந்தீர்கள். ஆனால் அவர்கள் உங்களிடமிருந்து தப்பித்து போய் கொண்டே இருந்தார்கள். உங்களுடைய தக்வாவை நீங்கள் செயல்படுத்தி விட்டீர்கள். அப்போ நல்ல முடிவு என்பது இறையச்சத்துக்குத்தான் உண்டு என்று வசனம் நூற்றி முப்பத்தி ரெண்டில் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஹதீஸிலே வந்திருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு, பாத நுசூலி ஹாதிஹில் ஆயா, இந்த உம்முடைய குடும்பத்தவரையும் தொழச் சொல்லுங்கள் என்கிற வசனம் இறங்கியதற்கு பிறகு, யத்ஹபு குல்ல சபாஹின் இலா பைத்தி ஃபாத்திமா வ அலி, தினந்தோறும் காலையில் மகள் ஃபாத்திமாவின் இல்லத்துக்கு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஃபாத்திமா நாயகி வசித்த இல்லத்துக்கு அவர்கள் போவார்கள். ஸலாத் அஸ்ஸலாத் என்று சொல்வார்களாம். தொழுகை தொழுகை தொழுகைக்கு நேராச்சு எந்திரிங்க என்று சொல்வார்களாம். இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஃபாத்திமா நாயகியுடைய பேர் மட்டும் ஏன் அங்கே சொல்லப்பட்டிருக்குன்னு ஒரு கேள்வி வரலாம். ஃபாத்திமா நாயகி பேர் மட்டும் ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னு, அவங்க தான் அவங்களுடைய குடும்பத்தினர்களில் ரசூலுல்லாஹுக்கு பிறகும் வாழ்ந்தவர்கள். அவருடைய பெண் மக்கள், அவருடைய ஆண் மக்கள் எல்லாருக்கும். ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா நான்கு பெண் மக்கள். காசிம், அப்துல்லா, இப்ராஹிம் என்ற மூ மூன்று ஆண் குழந்தைகள். மூன்று ஆண் குழந்தைகளும் சிறு வயதிலேயே பருவ வயதை அடைவதற்கு முன்னரே இறந்து விட்டார்கள். பெண் குழந்தைகள் திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டும் வரைக்கும் வாழ்ந்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு முன்னரே எல்லா பெண்மக்களும் இறந்து விட்டார்கள், ஃபாத்திமா நாயகியை தவிர. ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைந்து சரியாக ஆறு மாதங்கள் கழித்து ஃபாத்திமா நாயகி வஃபாத்தாயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்தது ரபியுல் அவ்வல் மாதம், இஸ்லாமிய காலண்டரில் மூன்றாவது மாதம். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணித்தது ஒன்பதாவது மாதம், அதாவது ரமலான் மாதம். அப்போ ஆறு மாதங்கள் ஃபாத்திமா நாயகி வாழ்ந்தார்கள். ஆகையினால் கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடைபிடித்தது அலி ஃபாத்திமா தம்பதிகளிடம் கூடுதலாக கடைபிடித்ததற்காக இவ்வாறு இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஹஸரத் உருவத்து இப்னு ஜுபைர் உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்கள் யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பேரப்புள்ள உர்வா பின் ஜுபைர் அவர்கள் கான இதா ரஆ ஷையன் மின் அக்பாரி ஸலாத்தீன வ அஹ்வாலிஹிம் பாதர இலா மன்சில் ஃபதഖலஹு ஹுவ யக்ரா வலா தமுத்தன்ன ஐனக்கல் ஆயா. ஏதேனும் அவர்கள் முன்னோர்களின் வரலாற்று தகவலை பார்த்தாலோ, முன்னோர்களுடைய ஏதாவது சில பொருட்களை அவர்கள் கண்டாலோ, உடனடியாக அவர்கள் வேக வேகமாக வீட்டுக்குள் போவார்களாம். ஏதாவது ஒரு பழங்கால பொருள், முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், இதையெல்லாம் பார்த்தா வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போவாங்களாம். வீட்டுக்குள்ளே போயிட்டு சொல்லுவாங்களாம், வலாத்த முத்தன்ன ஐனைக்க இலாமா மத்தானா பிஹி அஸ்வாஜ மின்ஹும் ஜஹரத்தல் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்க்கையை நோக்கி அதனுடைய அதில் இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னோர் வாழ்ந்த வாழ்ந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்களை பார்த்து நீங்களுடைய கண்களை நீட்டாதீர்கள்.
இதை எதுக்கு நீ பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு தந்ததை வச்சு நீ வாழ்ந்துக்கோ என்று தன்னுடைய உள்ளத்தை பார்த்தவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். பிறகு ரிஸ்கு ரப்பிக்க கைரும் அபுகா, இறைவன் உங்களுக்கு தரப்போகின்ற செல்வம் தான் சிறந்தது, அதுதான் நிலைத்தது என்கிற வசனத்தை படித்துவிட்டு பிறகு சும்மா யுனாதி பி ஸலாத், பிறகு தொழுகைக்கு தன்னுடைய குடும்பத்தவர்கள் அனைவரையும் தொழச் சொல்லி அறிவுறுத்துவார்களாம். அஸ்ஸலாத் இரஹமுக்குமுல்லா, அஸ்ஸலாத் இரஹமுக்குமுல்லா என்று கூறுவார்கள். சொல்லிவிட்டு அவர்களும் தொழுவார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வகான உமர் யூகிது அஹ்ல தாரிஹி லி ஸலாத்தில் லைல் வயுஸல்லி வஹுவ யதமஸ்ஸலு பில் ஆயா, இந்த ஆயத்தை செயல்படுத்துவதற்காக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்முடைய குடும்பத்தவரை, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இரவு தொழுகைக்காக எழுப்பி விடுவார்கள். அதாவது ஃபர்லை பற்றி பேச்சே கிடையாது, இரவு தொழுகைக்கு எழுப்புவாங்களாம். தூங்கிட்டு இருக்க பிள்ளைங்களெல்லாம் எழுப்பி எந்திரிச்சிங்க, தஹஜ்ஜத் தொழுவுங்க என்று எழுப்பி விடுவார்கள். யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இப்படி நபி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை செயல்படுத்தி இருக்கின்றார்கள், உம்முடைய குடும்பத்தவரை தொழச் சொல்லுங்கள் என்று. ஏன் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நாம உங்களுக்கு ரிசுக்கு தர்றோங்கிறான். இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் தொழுதால் நம்முடைய வாழ்வாதாரம் வளம் பெறும், இது தெரிஞ்சு போச்சு நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வசனத்து மூலமாக. நூற்றி முப்பதுலையும் இறைவன் சொல்லிவிட்டான், நீங்கள் காலை சூரிய உதயத்துக்கு முன்னரும் சூரிய மறைவுறதுக்கு முன்னரும் பகலின் இரண்டு ஓரங்களில் மகரிபும் இரவில் இஷாவையும் என்று ஐவேளை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அப்படி தொழுது கொள்வீர்களானால் லஅல்லக தர்தா, நீங்கள் திருப்தி அடையத்தக்க வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்று நூற்றி முப்பதிலேயும் இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறான். மொத்தத்தில் உலக செல்வங்களை பற்றி கணக்கு போட்டுக் கொண்டிருக்காமல் மறுமையை நம்பி ஐவேளை தொழுவோமானால் உலகத்தில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம், மறுமையிலும் நிம்மதியான நிலைத்த செல்வத்தை அனுபவிக்கலாம் என்பது இந்த மூன்று வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்திகள். இன்ஷா அல்லாஹ் இதற்கு வரக்கூடிய வாரத்தில் இதற்கு பின்னர் உள்ள வசனங்களின் விளக்கங்களை பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.